மண்பாண்டம் மனித இனம் தோன்றியது முதல் 20 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அனைத்து வீடுகளிலும் பயன்பாட்டில் இருந்த ஒரு பொருள். ஆனால் இன்று அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டு இதுதான் மண்பாண்டம் என்று கூறும் நிலைமைக்கு ஆகிவிட்டது. இந்நிலை மாற மண்பாண்ட தொழில் மீண்டும் எழுச்சி பெற குலாலர் இளைஞர்கள் முன்வர வேண்டும். இதற்கெல்லாம் மாறாக இன்றளவும் மண்பாண்ட தொழிலில் சிறந்து விளங்குகிறது ஒரு ஊர். தமிழ்நாட்டில் இன்றளவும் மண்பாண்ட தொழிலில் ஒரு ஊர் சிறந்து விளங்குகிறது என்பதை அறிந்தவுடன் புறப்பட்டது நமது குழு. செல்லு வழியெங்கும் பல கேள்விகளையும் பல சந்தேகங்களையும் முன்வைத்து நமது பயணம் தொடங்கியது. அதற்கு முன்னால் இந்த நிகழ்ச்சி தொடங்கிய காரணத்தை சொல்ல வேண்டியது கட்டாயம். தமிழ்நாட்டில் எத்தனையோ குலத்தொழில்கள் செய்யப்பட்டு வந்தாலும் நமது குலாலர் சமுதாயத்தின் தொழிலோ தனிப்பெருமையுடையது. அந்த பெருமை இன்று கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகிறது. அந்த நிலையை மாற்ற வேண்டியது ஒவ்வொரு குலாளனின் கடமை. இதை உணர்த்துவதே இந்நிகழ்ச்சியின் முதல் நோக்கம். நிகழ்ச்சி துவங்குவதற்கு முன்னால் செய்யப்பட்ட விளம்பரங்களை பார்த்து வந்த ஆதரவுகளை விட வந்த எதிர்ப்புகளை ஏராளம் என்பதுதான் உண்மை. எவை எப்படி போனாலும் நம் குலப்பெருமையை இவ்வுலகிற்கு பறைசாற்றுவது ஒவ்வொரு குலாளனின் கடமை. வாழ்க குலாலர், வளர்க குலாலர் சமுதாயம். நெடுதூர பயணத்திற்கு பிறகு சென்றடைந்தோம் மானாமதுரையை. செல்லும் வழியிலேயே தென்பட்டது ஒரு தேநீர் கடையில் வண்டியை நிறுத்திவிட்டு எவ்வழியாக செல்ல வேண்டும் என்று கேட்டோம்.